லில்லி, இதானே பேய் வீடு?
போன்ல சொன்ன அட்ரஸ் படி இதான் 13 நம்பர் வீடு.
13ஆம் நம்பரு சாத்தானோட நம்பர்னு ஃபாரின்ல சொல்லுவாங்க.
நாம வந்தது பேயை பிடிக்க. ஏன் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
லில்லி, ஒருவேளை சாத்தானே உள்ளே இருக்குமோ?
புடிச்சிட்டு ரேட் ஏத்திடுவோம்.
என்ன லில்லி, நீ பேய் எப்படி பிடிக்கிறதுன்னு நான் கவலைப்படுறேன், நீ பணத்தை பற்றியே கவலைப்படுறியா?
இந்த தொழில் செய்ய வந்ததே பணத்துக்காக தான். வளவள நினைப்பிச்சு உள்ள வாங்க போலாம்.
இரு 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 இரு, இந்த வீட்டுக்கு பின்பக்க வழி எங்கே இருக்குன்னு பார்ப்போம்.
பாஸ், நீங்க அருமநாயகம் வீட்டுக்கு பின் வாசல் வழியா போய் போய் எங்க போனாலும் பின் வாசலே தேடுறீங்க. முன் வாசப்படி திறந்து தானே இருக்கு. வாங்க, நம்மள யாரும் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க, உள்ள போலாம்.
நீ தான் என் பழக்க வழக்கம் எல்லாத்தையும் மாற்றிட்டிய.
வாங்க பாஸ்.
என்ன லில்லி, இந்த வீட்டில் யாரையுமே காணோம்.
பேய் இருக்கிற வீட்டுல மனுஷங்க எப்படி பாஸ் இருப்பாங்க?
அது இல்லை, பேய் பிடிக்க சொல்லி நமக்கு ஃபோனில் ஒருத்தர் ஆர்டர் கொடுத்தாருல்ல, பேய் பிடிச்ச பிறகு அவங்ககிட்ட தானே பணம் கலெக்ட் பண்ணோம், அவனே காணுமே.
ஆமா இல்ல?
வேலைக்கு போயிருப்பானா?
என்ன பாஸ், நம்மள வர சொல்லிட்டு எப்படி போவாங்க? இருங்க கூப்பிட்டு பாக்குறேன். சார், என்னங்க வீட்ல யாருங்க? சார், என்னங்க வீட்ல யாருங்க?
லில்லி, நீ பேசுறது எக்கோ நமக்கே பயங்கரமாக கேட்குது, அதனால இன்னும் சத்தமாக கூப்பிடு.
ஹலோ, எங்களை பேய் பிடிக்க வர சொன்னது யாருங்க?
வாங்க, யாராக இருந்தாலும் வெளியே வாங்க, பேய் பிடிக்கிறவங்க வந்திருக்கிறோம், வாங்க.
வாங்க ப்ரொஃபசர்,
போன்ல கேட்ட குரல் மாதிரி இருக்கு.
எனக்கு கூட தான் குரல் கேட்டது, ஆளையே காணுமே. ஹலோ ஜென்டில்மேன், இந்த வீட்டில் மனுஷன் குடியிருக்கிற மாதிரியே தெரியல, நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் இங்கே தான் குடியிருக்கேன்.
என்ன சார் முகத்தை காட்டாமே பேசிட்டு இருக்கீங்களா? எங்களுக்கு கொஞ்சம் தரிசனம் கொடுக்கக்கூடாதா? எதிர்க்க வந்து நின்று பேசுங்க.
நீங்க வந்ததுல இருந்து உங்க முன்னாடி தான் நிக்கிறேன். நல்லா பாருங்க. <laughs> பேய் பிடிக்க வந்துட்டு ஏன் பேய பார்த்து பயப்படுறீங்க? புடிங்க.
பாஸ், ஏன் பாஸ் பயப்படுறீங்க? பேய புடிங்க சீக்கிரம்.
பிடிக்கிறேன் பிடிக்கிறேன் பிடிக்கிறேன், இப்போ பாரு பிடிக்கிறேன்.
என்னையா பிடிக்க பாக்குற?
என்ன பிடிக்க சொல்லிட்டு மந்திரம் சொல்லாம இருக்கே லில்லி, மந்திரத்தை சொல்லு.
பாஸ், பாஸ்,
ஏண்டா குடும்ப கஷ்டம், கடன் தொல்லை, அது இது பிக்கல் புடுங்கல்னு செத்து ஆவியா வந்தா இங்கேயும் வந்து தொந்தரவு பண்றீங்களா?
உடுக்கை அடிச்சு எங்களை பிடிச்சவங்க எல்லாம் செத்து போய் எங்களோட வந்து சேர்ந்துட்டாங்கன்னு நிம்மதியா இருந்தா, இப்போ நவீன முறையில பேய பிடிக்கிறேன்னு முதுகுல சிலிண்டரை சுமந்துகிட்டு வந்திருக்கியா? அத இன்டர்நெட்ல வேற விளம்பரம் பண்ணி ஒரு தொழிலாவே ஆரம்பிச்சிட்டியா? விட்டா இத ஒரு பாடத்திட்டமாக்கி காலேஜ் காலேஜா சொல்லி கொடுப்பீங்க போல இருக்கு. நீ தான் ப்ரொஃபசர் ஆச்சே, செஞ்சாலும் செஞ்சிருவ. முதல்ல உன் கதையை முடிச்சு எங்க பேய் கூட்டத்துல சேர்த்துறேன்.
தர்ஷினி குட்டி, உன் பிறந்த நாள் அன்னைக்கு நீ அம்மா கிட்ட கோச்சுக்கிட்ட, உன்னை வெளியில கூட்டிட்டு போக முடியல.
ம்.
இந்த ஞாயிற்றுக்கிழமையாவது உங்க அப்பா கிட்ட பர்மிஷன் வாங்கி உங்க அம்மா வெளியில கூட்டிட்டு போகணும்னு ஆசைப்படுறா. எங்க போகலான்னு நீயே சொல்லு குட்டி.
அப்பா கூட நான் இருக்கிறது சண்டே மட்டும்தான். அதனால அப்பா என்ன மிஸ் பண்ண மாட்டாரு, பர்மிஷனும் தர மாட்டாரு.
பர்மிஷன் தருவாரா இல்லையாங்கிறத உங்க அம்மா பாத்துக்குவா. நீ எங்க போகலாங்கிறத மட்டும் சொல்லு.
அப்பாவே பர்மிஷன் கொடுத்தாலும் நான் அம்மா கூட எங்கேயும் வரல.
ஏண்டி இப்படி சொல்ற?
எனக்கு பிடிக்கல பாட்டி.
ஏன் கண்ணு உனக்கு பிடிக்கல? அன்னைக்குதான் கோவத்துல அப்படி சொல்லிட்டேன்னு நினைச்சா இப்பவும் உனக்கு பிடிக்கலன்னு சொல்றியம்மா. 10 மாசம் சுமந்து பெத்தவடி, உன்னை நல்லா படிக்க வச்சு வளர்த்து ஆளாக்கணுங்கிறதுக்காக தான் உங்க அப்பா கிட்ட சண்டை போட்டுட்டு இங்க வந்திருக்கோம். ராத்திரி பகல்னு பார்க்காம உனக்காக கண்ணு முழிச்சு வேலை பாக்கறாமா. அவளை ஏமா உனக்கு பிடிக்காம போச்சு? இத பாருமா, உங்க அம்மா உன்கிட்ட பிரியமா அன்பா பாசமா இல்லைன்னு நீ நினைச்சுக்கிட்டு இருந்தா அது உன் முட்டாள்தனம்மா. அம்மாடி, உங்க அம்மா உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தா இந்த 3 நாளும் சரியா சாப்பிடாம தூங்காம நீ பேசுனதையே நினைச்சு அழுதுகிட்டு இருந்திருப்பா. அவளுக்கு உங்க அப்பா கொடுக்கற இடைஞ்சலாலையும் மன உளைச்சலாலையும் அவ சில நேரங்கள்ல உன்கிட்ட எரிச்சல் பட்டிருக்கலாம். அதுக்காக அவ உன்னை வெறுக்கிறான்னு அர்த்தம் இல்லம்மா. அவ எந்த அளவுக்கு உன் மேல பிரிய வச்சிருக்கான்னு எனக்கு மட்டும்தான் கண்ணு தெரியும். இனிமேலாவது உங்க அம்மா மனசு நோகுற மாதிரி நடந்துக்காதம்மா, புரிஞ்சுதா? என்னடி பதிலே பேச மாட்டேங்கிற? உன் அம்மாவோட அன்பு உனக்கு புரியணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு நேரம் எடுத்து சொன்னம்மா. சரி சரி, நீ சாப்பிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பு. இந்த
எனக்கு போதும் பாட்டி.
புக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டியா?
ம்.
ஹோம்ஒர்க்லாம் எழுதிட்டியா?
ஆ,
என்னம்மா ஸ்கூல் கிளம்பிட்டாளா?
என்ன ஏமா கேக்குற? பக்கத்திலே இருக்காளே உன் பொண்ணு, கேள.
என்ன தர்ஷினி, ஆட்டோ வெயிட்டிங், நீ இன்னும் கிளம்பலையா?
இதோ கிளம்புறேன் ஆண்டி. பாட்டி பேக் மாட்டி விடுங்க.
ஆ
சரி போயிட்டு வரேன் பாட்டி. பாய் பாட்டி.
சரி, போயிட்டு வா.
Bye aunty.
பாய். என்னம்மா அம்மா கிட்ட கூட சொல்லிக்காம போறா?
அவதான் என்ன அம்மாவே இல்லைன்னு சொல்லிட்டா, அப்புறம் எப்படி சொல்லிட்டு போவா?
என்ன சியாமளா, அவதான் சின்ன குழந்தை, ஏதோ தெரியாம சொல்லிட்டான்னா நீயும் அதையே என் மனசுல வச்சுக்கிட்டு இருக்க. நீ வர்றதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி அம்மா உனக்காக எவ்வளவு கஷ்டப்படுறா, நீ அப்படியெல்லாம் பேசுனது தப்புன்னு அவளுக்கு எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தம்மா.
அவ என்கிட்ட சொல்லாம போறத பார்த்தா நீ இவ்வளவு தூரம் சொன்னதெல்லாம் காதலையே வாங்கின மாதிரி தெரியலையேம்மா.
அக்கா, தர்ஷினி உங்ககிட்ட வெறுப்ப காட்டுறானா நான் அவகிட்ட காட்டுற பாசமும் ஒரு காரணம் தான் நினைக்கிறேன். என்னை மன்னிச்சிருங்கக்கா.
ஏமா அப்படி பேசுற? தர்ஷினி மேல நீ வச்சிருக்கிற அதிகப்படியான பாசம்தான் அவளை இன்னும் எங்க கூட வச்சிருக்கோன்னு தோணுது. அதுக்கு நாங்க தாம்மா உனக்கு நன்றி சொல்லணும்.
இல்லம்மா.
இங்க பாரு, என் பொண்ணு என்ன வெறுக்கிறான்னா அது என்னோட விதி. அதுக்காக நான் யாரையும் குற்றவாளியாக்க விரும்பல.
திலகா, அவ பேசின எதையும் மனசுல வச்சுக்காதம்மா. ஏதோ வருத்தத்துல அப்படி பேசிட்டு போறா.
பரவாயில்லம்மா, நான் ஒன்றும் வருத்தப்படலை. வரேம்மா.
படித்த படிப்பும் உதவலை, கண்ட கனவும் பலிக்கலை, செஞ்ச திருட்டுத்தனமும் விளங்கலை. சரி பேய் பிடிச்சி பொழப்பு நடத்தலான்னு பார்த்தா அதுக்கு அந்த பேயே இடைஞ்செல்லாம் போயிடுச்சு. சிலிண்டர் எல்லாம் பிச்சு போட்டு புரட்டி எடுத்து விலை அலம்பே விலாசம் இல்லாத அளவுக்கு ஆக்கிடுச்சே. ஐயோ, தைலம் வாங்க கூட கையில் காசு இல்லாமல் தவிக்கிறேனே.
அம்மா தாயே, யாராவது பணம் கொடுத்து இவருக்கு உதவுங்களேன்.
என்ன லில்லி கிண்டலா? பூனை இழைச்சா எந்த ஊருன்னு கேட்குமா எலி? அந்த மாதிரி ஆயிடுச்சு என் கதை.
உன் பேச்சை கேட்டு பேய் பிடிக்க போய் தலை தப்பிச்சதே தம்பிரான் புண்ணியமா போச்சு.
என்னமோ பேய் உங்களை மட்டும் அடிச்ச மாதிரி பேசுறீங்க. எனக்கும் அதே நிலைமைதான்.
உன்னையே சேர்த்து அடின்னு அதோ பேய்கிட்ட சொன்ன மாதிரி சொல்ற.
சரி, பேய் தான் அடிச்சது, அதை விடுங்க. இனி என்ன பண்ணலாம்?
நான் உனக்கு யோசனை சொல்றதா, நீ எனக்கு யோசனை சொல்றதா?
யாரு யாருக்கு சொன்னா என்ன, ரெண்டு பேரும் சேர்ந்து தானே செய்ய போறோம்.
ஓஹோ, ஸ்டாஃபா வந்த நீ இப்ப பார்ட்னரா வசந்துட்ட.
ஆமா, நீங்க பெரிய மல்டிநேஷனல் கம்பெனியோட ஓனரு, நான் உங்களோட சேர்ந்து பார்ட்னர் ஆயிட்டேன். ஏன் பாஸ் என் வயித்தெரிச்சல கொட்டிக்கிறீங்க? தலைவலி தலைவலின்னு டாக்டர்கிட்ட போனா டாக்டருக்கு வயிற்று வலி வந்து வாந்தி எடுத்துட்டு இருந்தாராம். அந்த கதையா இருக்க ஏன் பொழப்பு.
இவ்வளவு சங்கடத்தோட என் கிட்ட வேலை செய்யற, பேசாம வேற வேலை பார்த்து போக வேண்டியதானே?
என்ன பாஸ் இப்படி பேசிட்டீங்க? அந்த அளவுக்கு நான் நன்றி இல்லாதவன் நினைச்சிட்டீங்களா?
லில்லி,
பாஸ், நான் ஏதாவது பண்ணி பண்ணி ஐடியா கொடுத்து கொடுத்து
என்னை பிச்சை எடுக்கிற நிலைமை கொண்டு வராம விடமாட்டா தானே?
பாஸ்
மிஸ்டர் எக்ஸ்,
பேய் அடிச்சதுல சுத்தமா இவனுங்க ஞாபகத்திலே இல்லாம போயிட்டானுங்களே. இவங்களை இப்ப எப்படி சமாளிக்கிறது?
என்னய்யா உன் முன்னாடி நாங்க ரெண்டு பேரும் தடி முண்டாங்க மாதிரி நிற்கிறோம். எங்க கிட்ட கை நீட்டி பணம் வேற வாங்கியிருக்கிற. எங்களை வான்னு தான் கூப்பிடல, அட்லீஸ்ட் உட்காருங்கன்னு சொல்லாம்ல.
இல்லை வந்து அது இல்லை,
என்னையா அது இல்லை இது இல்லைன்னு வளர்ற? ஆமா, எப்ப பார்த்தாலும் இந்த பொம்பளைய கூட வச்சுக்கிட்டு ஏதோ தீவிரமா டிஸ்கஸ் பண்ற. அப்படி என்னதான் பேசிக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லை. நான் அவகிட்ட சொந்த விஷயங்களை பர்சனல் மேட்டர்ஸை பேசிட்டு இருக்கிறேன், அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது.
என்ன பேசுறீங்க? நாம என்ன சொந்த விஷயமா பேசிட்டு இருக்கோம்? எல்லாம் தொழில் சம்பந்தமா தான் பேசிட்டு இருக்கோம். சந்தடி சாக்குல நைசா போட்டு பாக்குறீங்களா? இத பாருங்கய்யா, கொடுத்த பணத்தை கேட்க வந்தா அதை மட்டும் கேட்டுட்டு போங்க.
என்னது கேட்டுட்டு போறதா? இன்னைக்கு அது நடக்காது. பணமோ பாமோ இல்லாம நாங்க நகர மாட்டோம்.
என்ன லில்லி, நீ இப்படி என்னை மாட்டி விட்டுட்ட?
நான் எங்க மாட்டி விட்டேன்? நான் சொல்லலைன்னா இவங்க பணத்தை வாங்காம போயிடுவாங்களா?
யோ, உங்க பிரச்சனையெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க. எனக்கு பணம் இல்ல பாம் தேவை.
Okay, just wait 1 minute. Lily come. Lily, நான் பேசினது நீ பேசினது எல்லாத்தையும் விட்டுரு. இப்போ இந்த ரெண்டு தடியனுங்களும் ஒன்று பாம்பு வாங்கி போகணும், இல்லை பணத்தை வாங்கி போகணும்னு ஒத்த காலம் நிற்கிறானுங்க. ரெண்டையும் கொடுக்காம இவங்களை எப்படி ஏமாற்றி அனுப்புறதுன்னு ஒரு வழி சொல்லேன் ப்ளீஸ்.
என்ன பாஸ், பாமும் இல்ல பணமும் இல்லைன்னு சொல்லி அனுப்புங்க பாஸ்.
ஐயோ, அப்படிலாம் சொன்னால் சொல்லி வாய் முடுத்துக்குள்ளே எனக்கு க்ளோஸ் பண்ணுவானுங்க. வேற ஏதாவது வழி சொல்லு.
பேசாம தீர்த்து கட்டிடுங்க.
என்ன கொலை பண்ண சொல்றியா?
என்ன முன்னாடி செய்யாத மாதிரி பேசுறீங்க? அருமநாயகத்துக்கு விஷ ஊசி குத்துனீங்களே, அதுக்கு பேர் என்னவா?
அந்த மாதிரிலாம் இவனை தீர்த்து கட்ட முடியாது. இவனுக்கு 2 பேரை தீர்த்து கட்டினா 2000 பேர் வருவானுங்க. அப்புறம் அத்தனை பேரை நான் எப்படி சமாளிக்கிறது? பிரச்சனையில மாட்டிக்காம இல்லைன்னு தப்பிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லி இல்லையே.
என்ன பாஸ் இப்படி பயப்படுறீங்க? உங்களை இப்படி பார்க்க எனக்கே கஷ்டமா இருக்கு.
ம், எப்படி?
இப்படி பண்ணா எப்படி? இங்க வாங்க.
Very good Lily. இப்போ போய் கலக்கிறேன் பாரு, வா.
என்ன சியாமளா, நான் இவ்வளவு தூரம் பேசியும் நீ எதுவுமே பதில் பேச மாட்டேங்கிற.
என்ன என்னம்மா பதில் பேச சொல்ற?
நான் சொன்னதை தான் திரும்பவும் சொல்றேன், நீ ஆத்திரப்படாம கேளு சியாமளா. தர்ஷினி கிட்ட ஒரு கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி நீ அவ மேல வச்சிருக்கிற பாசத்தையும் அவளுக்காக கஷ்டப்படுறதையும், அவளுக்காகவே நீ புருஷனை பிரிஞ்சு வந்ததை சொல்லியும் கூட நீ வந்ததும் உனக்கு ஒரு பை கூட சொல்லாம அவ ஸ்கூலுக்கு போறான்னா என்னம்மா அர்த்தம்?
என் பொண்ணுக்கு என்ன மாதிரியே பிடிவாதம் இருக்குதுன்னு அர்த்தம்.
நீ அவ பிடிவாதத்தை பெருமையா சொல்ற, ஆனா அது எனக்கு பயமா இருக்கு சியாமளா. நல்ல விதமா இருந்தாலும் சரி, கெட்ட விதமா இருந்தாலும் சரி, இந்த வயசுல ஒரு குழந்தைக்கு ஒருத்தர் மேல ஒரு அபிப்பிராயம் மனசுல உருவாயிடுச்சுன்னா கட்ட காடு போய் சேர்ற வரைக்கும் அத மாத்த முடியாது சியாமளா. தெரிஞ்சோ தெரியாமலோ தர்ஷினியோட மனசுல அம்மா நம்ம மேல பாசமா இல்லேங்கிற எண்ணம் உருவாயிடுச்சுமா. நீ உன் புருஷன் மேல இருக்கிற கோவத்தை எல்லார் மேலையும் காட்டுற. நான் பெரியவ, என்னால புரிஞ்சுக்க முடியும், தாங்கிக்க முடியும். பாவம் அந்த பிஞ்சு குழந்தை, அவளால எப்படிமா புரிஞ்சுக்க முடியும், தாங்கிக்க முடியும்? இந்த சின்ன வயசுல உன் பொண்ணுக்கு தேவை உன்னோட அன்பும் அரவணைப்பும் தவிர நீ உன் புருஷன் மேல வச்சிருக்கிற கோவமோ வெறுப்போ இல்லம்மா.
அப்படி என்னமான தர்ஷினி கிட்ட அன்பா இல்லாமலோ அரவணைச்சு நடந்துக்காமலோ போயிட்டேன். அவன் ஏன் என்ன நீ என் அம்மா இல்லைன்னு சொல்லணும்? ஒரு பக்கம் அந்த ஆளு டார்ச்சர் பத்தாதுன்னு இன்னொரு பக்கம் இவ ஏன் இப்படி எல்லாம் பேசி என்ன கொல்லாம கொல்றா? இவளை நல்லபடியா வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கணும் தானே என் புருஷனை கூட விட்டு நான் விலகி வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இதெல்லாம் ஏமா இவ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா? என்ன ரொம்ப வேதனைப்படுத்துறாமா.
அவ உன்னை புரிஞ்சுக்கலேன்னு அழறதுல எந்த பிரயோஜனமும் இல்லம்மா. அவ குழந்தை, அவளை நீதாம்மா புரிஞ்சு நடந்துக்கணும்.
தர்ஷினி உன்னை எவ்வளவு தூரம் வெறுத்திருந்தானா நீ அம்மாவே இல்லைன்னு சொல்லியிருப்பா. கொஞ்சமாவது நீ யோசிச்சு பாத்தியாமா?
அதை விட இன்னொருத்தி காட்டி இவதான் என் அம்மான்னு சொன்னது என் தலையில கல்ல தூக்கி போட்ட மாதிரி இருந்தது தெரியுமாமா?
ஆமா, ஒவ்வொரு குழந்தைக்கும் இந்த வயசுல தன்னோட அம்மா தான் கிட்ட எப்படியெல்லாம் அன்பா பாசமா நடந்துக்கணும், எப்படியெல்லாம் கவனிச்சுக்கணும், கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கணும், ஆசைப்பட்ட இடத்துக்கு கூட்டிட்டு போகணும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்மா. தர்ஷினி எதிர்பார்த்தத நீ செய்யலம்மா. ஆனா திலகா தனக்கு ஒரு குழந்தை இருந்திருந்தா அதை எப்படியெல்லாம் அன்பா பாசமா கவனிச்சிருப்பாளோ அதே மாதிரி தர்ஷினிய கவனிச்சுக்கிறா. யாரு தான் எதிர்பார்க்கிற மாதிரி நடந்துக்கிறாங்களோ அங்க குழந்தை ஒட்டுதலா இருக்கிறது இயற்கைதானம்மா.
இயற்கைதாம்மா, ஆனா அது தப்பு இல்லையா? அவளை அம்மான்னு சொல்லிட்டா அம்மா ஆயிட முடியுமா?
அப்ப நீ அம்மாவா நடந்துக்க. திலகா மேல இருக்கிற கோவத்தை விட்டுட்டு அவ தர்ஷினி மேல அன்பா இருக்கிற மாதிரி நீயும் அன்பா இருமா.
அதுக்காக நான் வேலைக்கே போகாம 24 மணி நேரமே இவளை மடியில தூக்கி வச்சுக்கிட்டு கொஞ்சிட்டா இருக்க முடியும்?
இருக்கணும் சியாமளா. உனக்கு உன் குழந்தை வேணும்னா நீ இருந்துதான் ஆகணும்.
என்னம்மா பேசுற நீ? நான் வேலைக்கு போகாம வீட்லயே இருந்துட்டா நம்ம 3 பேரோட சாப்பாடு, குழந்தையோட படிப்பு, இந்த வீட்டோட வாடகை, இதெல்லாம் யாரும்மா கட்டுறது?
எல்லாத்தையும் உன் புருஷன் பாத்துக்குவாருமா. பேசாம அவரோட சமாதானமா போயிடு.
அம்மா.
ஆமா சியாமளா, எந்த குழந்தைய நல்ல விதமா வளர்க்க புருஷனை விட்டுட்டு வந்து கஷ்டப்பட்டு வேலைக்கு போறியோ அந்த குழந்தையே வேலைய காரணம் காட்டி உன்னை வெறுக்கும் போது உன்னையும் உன்னோட குழந்தையும் பிரிக்கிற அந்த வேலை உனக்கு தேவைதானாம்மா? புருஷனையும் வேண்டான்னு விலகி வந்து குழந்தையும் வெறுத்த பிறகு அந்த வாழ்க்கையில என்னம்மா சந்தோஷம் இருந்துட முடியும்?